தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ அமரன் தேர்வு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். இந்த அமரன் தேர்வு வந்து நம்ம மாதம் மாதம் ஒரு தேர்வு நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது யாரும் பார்க்கலன்னா இந்த தேர்வுக்கான ஷெடியூல் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் நிப்பாட்டுறேன், அதை பார்த்துருங்க. யாரும் புதுசாக பார்க்குறீங்கன்னா இந்த தேர்வுனா என்ன சார், அமரன் தேர்வுனா என்னன்னு சில பேர் தெரியல அப்படின்னா இது வந்து யூடியூப்ல நடத்தக்கூடிய ஒரு ஃப்ரீ டெஸ்ட், சரியா? இது வந்து ஒவ்வொரு மாதம் பத்தாம் தேதி நடத்துவோம். இந்த மாதம் பத்தாம் தேதி இப்போ இந்த இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தேர்வுக்கான கேள்விகளை நான் கொடுக்குறேன். மொத்தம் இரநூறு கேள்வி, சரியா? இந்த தேர்வை பற்றி தெரியல அப்படின்னா தேர்வுக்கான பிடிஎஃப் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் நிப்பாட்டுறேன், யாரும் பார்த்துருங்க. ஸோ அமரன் தேர்வு மொத்தம் இரநூறு கேள்விகள். ஜிஎஸ் மேத்ஸ் தமிழ். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் பாலிட்டி பிளஸ் ஐஎன்எம், மேத்ஸை பொறுத்த வரைக்கும் simplification, percentage, profit and loss, தமிழை பொறுத்த வரைக்கும் ஆறாவது ஏழாவது, ஆறாவது ஏழாவது தானே, சிக்ஸ்த்து செவன்த் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு இரநூறு கேள்விகள் இருக்கும். இந்த இரநூறு கேள்விகள் வந்து தரவா படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த இரநூறு கேள்விகள் அட்டன் பண்ணுங்க, சரியா? இந்த இரநூறு கேள்விகளுக்கான பிடிஎஃப் வந்து லிங்க்ல, அதாவது டிஸ்கிரிப்ஷன்ல நிப்பாட்டுறேன். இந்த இரநூறு கேள்விகளுக்கான பிடிஎஃப் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நிப்பாட்டுறேன். இதுக்கான ஆன்சர் கீஸை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நான் உங்களுக்கு ஆன்சர் கீஸோட சேர்த்து எதெல்லாம் முக்கியமான கேள்விகள், அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படிங்கிறதையும் சேர்த்து நாளைக்கு வீடியோல வெளியிடுறேன். ஒரு நாள் உங்களுக்கு டைமு, இந்த ஒரு நாள்ல இந்த அமரன் தேர்வு ஃபுல்லாவே முடிங்க, சரியா? அந்த இரநூறு கேள்வியை நல்லா தரவா ஒவ்வொரு கேள்வியும் நிறுத்தி நிதானமா ஆன்சர் பண்ணுங்க. இரநூறுக்கு நூத்தி எழுபது மேல, அதாவது நூத்தி எண்பது மேல டார்கெட்டு, நூத்தி எழுபது மேல எடுங்க, சரியா? அதான் உங்க டார்கெட்டு. அதே மாதிரி ஒவ்வொரு மாசம் அட்டன் பண்ணுங்க. ஸோ இதுக்கான கொஸ்டின் பேப்பர் கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்ல நிப்பாட்டுறேன், பிடிஎஃப் நிப்பாட்டுறேன். டவுன்லோட் பண்ணி பார்த்து நீங்க ஓஎம்ஆர் பிரிண்ட் போட்டு ஓஎம்ஆர் ஷீட்டும் கீழே நிப்பாட்டுறேன் வேணாம், அதையும் பிரிண்ட் போட்டு ஓஎம்ஆர் மாதிரி எழுதி பாருங்க, ரைட்டா? ஓஎம்ஆர் மாதிரி எழுதி பாருங்க. ஸோ டைம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ், மூணு மணி நேரம் டைமு. ஏன்னா இரநூறு கேள்வினா மூணு மணி நேரம் தானே டைமு. இந்த டைம் இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லபடியாக டெஸ்ட் எழுதுங்க. ஆல் the best, நல்லபடியாக எழுதுங்க. அதே மாதிரி லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இதான் டெஸ்ட்டு, சரியா? இதான் டெஸ்ட்டு, அந்த இப்படி தான் இருக்கும், சரியா? டெஸ்ட்டு உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இப்படி தான் இந்த மாதிரி சாயல்ல நல்லா கேப் விட்டு தான் கொடுத்துருக்கேன், நல்லா கேப் விட்டு தான் கொடுத்துருக்கேன். பைலிங்குலாக இருக்கும் டெஸ்ட்டு, பைலிங்குலாக இருக்கும், சரியா? டெஸ்ட்டு நம்ம என்ன டெஸ்ட் வச்சாலும் பைலிங்குல் தான். நம்ம எந்த டெஸ்ட் வச்சாலும் தமிழ் இங்கிலீஷை தவிர மீதி எல்லா ஜிஎஸ்லாம் பைலிங்குல் தான், மேத்ஸும் பைலிங்குல் தான், சரியா? அது நல்லா பார்த்துங்க. ஸோ டெஸ்ட் கொஸ்டின்ஸ்லாம் நல்லா பார்த்துங்க. ஸோ இந்த டெஸ்ட் தான் நல்லா அட்டன் பண்ண போறீங்க. ஆல் the best, நல்லாவே அட்டன் பண்ணுங்க. அதுமாதிரி லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், தலைவா பேட்ச் லான்ச் பண்ணியிருக்கோம். Class plus test plus P D F, ஒரு பத்து மாசம் வேலிடிட்டி கொண்ட பேட்ச். இதுக்கான ஃபீஸ் வந்து டூ தௌசண்ட் தான், சரியா? ஒரு சூப்பர் ஆஃபர்ல நமக்கு டூ தௌசண்ட் ஆஃபர்ல கொடுக்குறோம். பத்து மாசம் வேலிடிட்டி, தரமான கிளாஸ், தரமான டெஸ்ட். கடைசி நாள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபதாம் தேதி. இது நான் கூடுதலாக சொல்லிக்கிறேன், ரைட்டா? டிசம்பர் இருபது லாஸ்ட் டேட்டு. இந்த டிசம்பர் இருபதோட ஆஃபர் முடியுது, டிசம்பர் இருபதோட ஆஃபர் முடியுது, சரியா? ஸோ நம்ம அமரன் டெஸ்ட் பேட்சோட கொஸ்டின் பேப்பர் கீழே கொடுத்துட்டேன். எக்ஸ்பிளனேஷன், ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன், ஆன்சர் கீஸோட நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன், ரைட்டா? நாளைக்கு வீடியோல ஒரு நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. யாரு அமரன் டெஸ்ட் பிளான்னா என்னன்னு தெரியலனா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பாத்துங்க, சரியா? மந்த்லி ஒரு டெஸ்ட் வைப்போம், அது பேர் தான் அமரன் டெஸ்ட். அதுக்கான ஷெடியூல் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் நிப்பாட்டுறேன். இந்த தலைவா பேட்ச்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபோன் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோன் நம்பருக்கு I want to join தலைவா பேட்ச்னு மெசேஜ் வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ண வேணாம். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் செஞ்சா போதும். நம்ம அட்மின் உங்களை ஒரு நாள் கேப்ல ஜாயின் பண்ணி விட்டுருவார். ஒரு நாள் டைம் அதுக்குள்ள ஜாயின் பண்ணி விட்டுருவார். ரைட்டா? ஸோ இதான் ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. அமரன் டெஸ்ட் நல்லா அட்டன் பண்ணுங்க. தலைவா பேட்ச்ல ஜாயின் பண்றவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் இன்ஃபார்ம் பண்ணி ஜாயின் பண்ணிடுங்க. சரியா? நல்ல தரமான பேட்ச் தான். பத்து மாசம் வேலிடிட்டி. என்ன ஃபீஸ் டூ தௌசண்ட் தான். தமிழ்நாட்டிலே குறைவான ஃபீஸ். இந்த ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. நல்லபடியா டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. ஆன்சர் கீஸ்ல நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். சரியா? டெஸ்ட் நல்லபடியா அட்டன் பண்ணுங்க. ஆல் the best. திரும்ப சொல்லிக்கிறேன், all the best. Thank you students, thank you.